நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம அதாவது வாஸ்துல வந்து முக்கியமான ஒரு தலைப்பு தான். அதாவது 24/7 வந்து வியாபாரம் நடக்கணும்னா, பணம் நல்லா வந்துக்கினே இருக்கணும்னா ஒரு கடையில வாஸ்து அமைப்புகள் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைப்போகுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். சரி, ஏன்னா நடைமுறையில நான் பல இடங்களுக்கு நிறைய போய் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். சிம்பிள் ஒரு 10க்கு 10 கடை இருக்கக்கூடிய மொபைல் ஒரு சர்வீஸ் சென்டர் கூட வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு வியாபார நிலையங்களுக்கு, ஒரு மால்ஸுக்கு, அப்பார்ட்மெண்ட்டுக்கு, இன்னும் தொழில் ஸ்தாபனங்களுக்கு வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இது போல எந்த இடத்துல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கான காரணம் என்ன என்றதை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இது போல பதிவுகள்ன்றது போட்டுட்டு இருக்கிறோம். அப்ப பொதுவாகவே நிறைய இடங்களுக்கு இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க, இல்ல வேற ஏதாவது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு போறீங்க, நிறைய கடைகள் இருக்கும். எல்லா கடையும் இப்போ குறிப்பிட்ட கடைகள் ஒரே மாதிரியான பல கடைகள் இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு 5-6 ஐஸ்கிரீம் ஷாப் கண்டினியூஸா இருக்குன்னு வச்சுங்க. குறிப்பிட்ட 1-2 கடைகளுக்கு மட்டும் நிறைய மக்கள் வந்து போவாங்க. அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய அதே அமைப்புல தான் இன்னொருத்தவங்களும் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கடைகளுக்கு போகக்கூடிய மக்கள் வருகை என்பது குறைவாக இருக்கும், இவங்க கடைகள் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். எல்லாமே வாஸ்து என்பது அந்த இடத்துல தொடர்பு என்பது ஏற்படுது. அப்ப வாஸ்து என்பது அந்த அளவுக்கு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்குன்றதுக்காக தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பஞ்சபூதகம் தான். அந்த பஞ்சபூதம், அந்த பூதங்கள் ஆற்றல்களை சரி விகிதத்து அந்த கடையோட அமைப்புகள் இருக்கும்போது நல்லா சிறப்பா நல்ல வியாபாரம் என்பது ஆகுது. பொதுவாகவே இப்போ ஒரு ஷாப் என்பது நீங்க புதுசா பார்க்க போறீங்கன்னா என்னென்ன விஷயத்தை கவனமா பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது ஒரு கடை நம்ம பார்க்கும்போது முறையாக நீங்க பார்த்து முடிச்சுட்டு நல்லா இருக்கு ஜெனரலா பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து முடிவு பண்ணக்கூடாது. முறையாக ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டை கேட்டுட்டு போகணும். ஏன்னா இப்ப நான் ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போறேன்னா அந்த எனக்கு 2-3 கடை அமைப்பு என்பது காட்டுவாங்க. அந்த இடங்கள் வந்து பொதுவாக பார்க்கும்போது சதுரமாக இருக்கும், செவ்வகமா இருக்கும், பார்க்கறதுக்கு ஜென்ரல் நல்லா இருக்கும், இது எல்லாமே பார்த்துடலாம். ஆனா ஒவ்வொரு கடைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்மை என்பது இருக்கு, அந்த இடத்துக்கான தன்மை என்பது இருக்கு. அந்த இடம் என்பது பல ஆண்டுகளாக பல விஷயங்களாக எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி இருக்கா, நெகட்டிவிட்டி இருக்கா, சல்லிய தோஷம் இருக்கா, இது எல்லாமே எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா பிரசனத்தின் மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா ஃபர்ஸ்ட் என்னுடைய குலதெய்வத்தை உத்தரவு கேட்பேன். அது ஓகே இன்னும் பட்சம் தான் அடுத்த கட்டமா என்பது போவேன். நம்மளுடைய குல தெய்வத்துக்கிட்டையும் நம்மளோட இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் பிரதிஷ்டை பண்ணி வைத்த ஒரு தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு அந்த இடத்துல போய் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆகர்ஷணம் பண்ண வைக்க வேண்டியது இருக்கும். அந்த இடத்துல அந்த இடத்தினுடைய ஈசானிய முறையில கன்னி முறையில ஒரு பிரசனத்தை நம்ம போட்டு பார்க்கும்போது அந்த இடத்துக்கான ஜாதகம் இருந்து வரும். அந்த இடம் வந்து தோஷம் உள்ள இடமா தோஷம் இல்லாத இடமான்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த கட்டமா அந்த இடத்துல வந்து என்ன விதமான கடை என்பதை அமைக்கலாம் என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். சில இடங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன், ஒரு கடையில ஒரு குறிப்பிட்ட பிசினஸ் நல்லா போகும். ஒரு மல்லிகை கடை வச்சிருப்பாங்க, நல்லா போயிட்டே இருக்கும். சப்போஸ் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை, வேற ஏதாவது காரணம், இல்ல வெளியூருக்கு போறேன் வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லி கடையை விட்டுருவாங்க. அந்த இடத்துல வந்து வேற ஒருத்தர் கடையை வைப்பாரு, ஆனா அந்த இடத்துல இருந்து வேற ஒரு துணி கடையே வைக்கிறாருன்னு வச்சுங்க சிம்பிளா. அந்த இடத்துல அந்த பிசினஸ் வியாபாரம் ஆகாது. அப்ப ஒவ்வொரு இடத்துல ஒரு தன்மை என்பது இருக்கு. அப்ப அதுல அந்த இடத்துல என்ன கடை அமைப்பு வச்சா சிறப்பா இருக்கும். அதுக்கு நம்ம பிரசனம் போட்டு நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடையோட தன்மைகள் என்ன, அந்த கடை வந்து கரெக்டான ஷேப்ல இருக்கா. இல்லை சில நேரத்துல வந்து இர்ரெகுலர் ஷேப்ல வந்து கடை என்பது இருக்கும். இப்படி இருக்கும், லைட்டா இந்த பக்கம் இழுத்து இருக்கும். இது வந்து வடகிழக்குன்னு வச்சுங்க, இது தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. இந்த போல வடகிழக்கு இழுத்திருந்தால் சிறப்பு. ஆனா எல்லா டைமும் இப்படி இருக்காது. சில நேரங்கள்ல இந்த தென்மேற்கு பகுதி கன்னிமூலை இழுத்திருக்கக்கூடிய கடைகளாக இருக்கும், இல்லைன்னா வாயு மூலை இழுத்திருக்கக்கூடிய கடைகளாக இருக்கும். அப்ப அந்த கடைகளை வந்து உட்கார முடியாது. இப்ப வாயு மூலை இழுத்திருக்கக்கூடிய கடையில போய் நீங்க ஏதாவது பிசினஸ் பண்ணீங்கன்னா சில கடைகளை சொல்லுவாங்க, சார் ஒரு ஓனரே வந்து பேசுவாரு, இந்த கடையில கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும் சார் இந்த கடை என்பது அமைச்சு, ஸ்டார்டிங்ல உடனே வந்துட்டாங்க, ஆனா ஒரு 2 மாசம் 3 மாசம் மேல இந்த கடை யாரும் இருக்க மாட்டாங்க சார். நிறைய பிசினஸ் வந்து பண்ணுவாங்க, ஆனா ஒரு 2 மாசம் 3 மாசம் என்பது இருக்க மாட்டாங்க. அது ஏதோ ஒரு காரணத்தினால சொல்லி போயிடுவாங்க. காரணம் வாயு மூலை இழுத்திருக்கக்கூடிய கடைகளாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கடையில யாரையும் உட்கார வைக்காது அந்த இடத்துல மேக்சிமம். இது போல தன்மைகள் இருக்கும். இல்ல சில நேரத்துல வந்து இந்த கன்னி மூலை இழுத்திருக்கக்கூடிய கடைகளாக இருந்துச்சுன்னா இந்த கடைக்கு வந்தாங்களே அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது கொடுத்துரும். ஒரு சரியான ஒரு கவனம் என்பது கடையில செலுத்த முடியாது. கடை வியாபாரம் பாக்குறத விட்டு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகமாக போய் இதுல ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்பது ஏற்படும். இது போன்ற தன்மைகள் இருக்கும். அக்னிமுனை கடைகள் என்பது வியாபாரமே இருக்காது. ஏன்னா அந்த கடைக்காரர் எந்நேரமும் ஒரு ஒரு அக்னிமுலை வளர்ந்துருக்குது இல்ல கட்டாயி இருக்குதுன்னா எந்நேரம் சிடுசிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு சில இடத்துல போய் கடையில போய் பார்த்திருப்பீங்க, ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க, வியாபாரம் ரொம்ப ரொம்ப ரஃபா வியாபாரம் பண்ணுவாங்க. அப்ப அந்த கடைகள் அதிகமா யாருக்கும் போக மாட்டாங்க. அது போல அக்னிமுலை வீக்கா இருந்துச்சுன்னா அது போல தன்மைகள் என்பது இருக்கும். அப்ப கடையோட ஷேப் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும், கட்டாயி இருக்கா வளர்ந்துருக்கான்னு பார்க்கணும். அப்ப அதே போல கடையோடைய அகல நீளங்கள் எப்படி இருக்குது நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நல்ல அடிகள் கொண்ட கடைகளாக இருக்கணும். 6 அடி, 8, 10, 11, 16, 17, 20, 21, 22, 26, 28 நல்ல அடிகள் கொண்ட அகல நீளம் கொண்ட கடை அமைப்பை நம்ம தேர்வு செய்யணும். இப்படி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இதை வந்து நிறைய பேர் வந்து பார்க்க தவற விட்டுடுறாங்க. அதனாலதான் வந்து நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அங்கதான் ஒரு பிரச்சனை என்பது ஏற்படும். ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருக்கேன், பிரசனம் போட்டு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரசனத்துல நல்ல அமைப்புல இல்ல, நான்காம் பாவத்துல அந்த கடையை குறிக்கக்கூடிய நான்காம் பாவத்துல ஏதாவது கெட்ட கிரகத்தின் அமைப்பு இருக்குதுன்னா அதுக்கு என்ன விமோச்சனம் நிவர்த்தி முறைகள் இருக்கு, அதை நம்ம சொல்லிட்டு அவங்களுக்கு தகுந்த ஆலோசனை என்பது கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை கொடுத்த பிறகு அந்த கடையோட ஷேப்பை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். கடையோட தெருக்கூத்துகள், தெருப்பார்வை, கெட்ட தெருக்கூத்து, கெட்ட தெருப்பார்வை பாதிப்புகள் இருக்கான்றதையும் பார்க்கணும். நல்ல கார்னர் கடையா இருக்கும். இப்ப கார்னர் கடையா பாக்குறீங்கன்னு வச்சுங்க, வடகிழக்கு வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ரோடு போகக்கூடிய முதல் தரமா இருக்கும். அதே போல தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் போகக்கூடிய கடையா இருக்கும் பட்சத்தில் நிறைய விதமான பிரச்சனையை கொடுக்கறத பார்த்துட்டு இருக்கேன். சப்போஸ் அந்த தனி மனிதனோட ஜாதகத்துல ராகு நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல தென்மேற்கு சார்ந்த கடைகளும் அவங்க எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் நல்ல சிறப்பாக வியாபாரம் ஆகுதுன்றத என்னோட ரிசர்ச்ல என்பது தெரிய வருது. ஏன்னா அவங்க ஜாதகத்தை மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு ஷாப் கொடுக்குறாங்க, சார் இந்த கடையை எடுக்கலாமா, பிசினஸ் பண்ண போறேன் சார், அமைச்சிக்கலாமான்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் சொல்றாங்க, சார் தென்மேற்கு கடையா இருக்கு சார், இதான் தென்மேற்குன்னு வச்சு இந்த பக்கம் ரோடு இந்த பக்கம் ரோடு என்பது போகுது, இப்படி போகுது.
வேணான்றாங்க சார்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பார்ப்பேன். செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ஜாதகத்துல ராகு நல்லா பாசிட்டிவா இருக்கும், 10ஆம் பாவத்தை தொடர்பு பட்டிருக்குன்னு வச்சுங்க. இந்த தென்மேற்கு கார்னர் ஷாப்ன்ற கொண்ட கடையை வாங்கினாங்கன்னா நல்ல வியாபாரம் ஆகும் அவங்களுக்கு. ஈசானிய கார்னர் ஷாப் உள்ள கடையோட சவுத் வெஸ்ட் தென்மேற்கு கார்னர் ஷாப் உள்ள கடையை வந்து நல்லா சிறப்பா நல்ல வியாபாரம் ஆகுது நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அப்ப ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த விஷயம் என்பது பண்ணணும். சப்போஸ் கெட்ட தெருப்பார்வையா இருக்கும், இதே போல நீச்ச பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியில வந்து தெரு குத்துறது, இந்த தென்மேற்குல தெரு குத்துறது, அதே போல வந்து அக்னிமுள்ள தெரு குத்துறதுலாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. இருந்தாலும் அதையும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு சப்போஸ் இந்த பகுதி குத்துதுன்னா இந்த பகுதிக்கு உண்டான கிரகத்தோடைய தன்மைகள் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி இப்படி பார்த்துட்டு ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடையோடைய என்ன திசையை வந்து நோக்கி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். திசை காட்டும் கருவியை வைத்து நம்ம போன்ல எல்லாருக்குமே டிஜிட்டல் காம்பஸ் என்பது வந்துருச்சு. திசை காட்டும் கருவியை வைத்து அந்த கடை வந்து என்ன திசையை நோக்கி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சப்போஸ் இப்படிதான் இருக்குன்னு வச்சுங்க, இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இப்படிதான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் தான் ரோடு போகுது. இப்ப இந்த இடத்துல வடக்கு பார்த்த கடை நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து காம்பஸ் டிகிரி வந்து பார்க்கும்போது ஒரு 20 டிகிரி 25 டிகிரி கொஞ்சம் டில்ட்டா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் ஒரு கரெக்டா ஒரு 35 டிகிரி சப்போஸ் திரும்பி இருக்குன்னு வச்சுங்க, இது வந்து வடகிழக்கு பார்த்த ஒரு கடையாக மாறிவிடும் இயற்கையாகவே. சரிங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த வடக்குன்றது இங்க வடக்கு போயிடும், இது வந்து வடகிழக்கு பகுதியா ஆயிடும், இது வந்து கிழக்கு பகுதியாக ஆயிடும், இது வந்து தென்கிழக்கு பகுதியாக ஆகிவிடும். இந்த பக்கம் தெற்குன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா இந்த இடத்துல தெற்குன்றது வந்துடும், இங்க மேற்கு வந்துடும், இங்க தென்மேற்கு பகுதி சென்டர் பாயிண்ட், இந்த இடத்துல வந்து வடமேற்கு. ஓகே, இது போல கடைகள் நல்ல கடைகள். ஆனா அது கிழக்கு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அக்னிமுலையை பார்த்த கடை என்பது இருக்கும். அப்ப அந்த கடையில வந்து சதா ஏதாவது சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு எம்ப்ளாயிஸ்ன்றது சரியாவே இருக்க மாட்டாங்க. எம்ப்ளாயிஸ்க்கும் ஓனருக்கு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்காது, கஸ்டமர்ஸ்க்கும் ஓனருக்கும் உண்டான உடன்பாடு, சுமூகமான ஒரு உடன்பாடு என்பது இருக்காது. இது போல விஷயங்கள் அந்த கடையில இல்ல பெரிய பிசினஸ் என்வரன்மெண்ட் எதுவாக இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணக்கம் என்பது இருக்காது. இணக்கமான சூழல் தான் நல்ல வியாபாரம் ஆகும். அப்படிப்பட்ட தன்மைகள் வந்துடும். அதே போல வந்து தெற்கு பார்த்த கடைன்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு பார்த்திருக்கும். இது போல கடைகளை வந்து தவிர்க்கிறது பெஸ்ட். வடகிழக்கு பார்த்துருக்குதா அப்படின்றத பார்க்கணும். அந்த காம்பஸ் டிகிரி வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்ப அந்த ஃப்ளோர் லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதே போல கன்னிமூலை வந்து ஒரு நல்ல தாழ்ந்து இருக்கிறது, ஈசானி மூலை உயர்ந்து இருக்கக்கூடிய கடைகளையும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டியது இருக்கும். இது போல விஷயங்கள் பார்த்துட்டு தான் அடுத்த கட்டமா இந்த கடையில வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் எங்கெங்க வைக்கணும்ன்றதை நம்ம வந்து வாஸ்து பார்க்கணும். இப்படி நம்ம ஆர்டரா அரேஞ்ச்மெண்டா அந்த விஷயத்தை வாஸ்து பார்க்கும்போது ஒரு தகுந்த ஆலோசனை, ப்ராப்பரான ஆலோசனை நம்மளால அவங்களுக்கு என்பது கொடுக்க என்பது முடியும். அதே போல ஒரு கடை நீங்க கட்டுவதாகனாலும் இந்த கன்னிமுலை சரியான அமைப்புல இருக்கா, 90 டிகிரில இருக்கிறது போல வச்சு நம்ம அதை கட்ட வேண்டியது இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நீங்க ஒரு கடை எடுத்துட்டீங்க, எடுத்துட்டு பிறகு அந்த கடையில இருக்கக்கூடிய செட்டப் எப்படி இருக்குன்றத இப்ப அடுத்த கட்டமா நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கிழக்கு பார்த்த ஒரு கடைக்கான ஒரு அம்சத்தை சொல்றேன். இதை நம்ம ஒவ்வொரு திசை பார்த்த விஷயங்களுக்கு வேறுபாடு என்பது ஏற்பட வேண்டியது இருக்கு.
இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. கிழக்கு பார்த்த கடையாக இருக்கும் பட்சத்துல ஏன்னா ஒரு பேக்கரின்னு கூட வச்சுங்களேன், சரி, இல்லை ஒரு நகை கடன் வச்சுக்கலாம், பேக்கரி வச்சுக்கலாம், துணி கடன் வச்சுக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா இப்ப என்ட்ரன்ஸ் இருக்குதுன்னா இந்த இடத்துல வந்து உச்ச பகுதியில் என்ட்ரன்ஸ் என்பது வைக்க வேண்டியது இருக்கும். இல்ல இந்த பகுதியை வந்து மூன்றாக பிரித்து இந்த பகுதியில வந்து தவிர்த்துட்டு இந்த கார்னர் தவிர்த்து சென்டர் பாயிண்ட்ல கூட வந்து சென்டர் பகுதியில கூட வந்து பாத்தீங்கன்னா கடையோட என்ட்ரன்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா என்ட்ரன்ஸ் தான் வந்து அந்த கஸ்டமருடைய உள்ள வரணும்னாலே அந்த ஈர்ப்பு சக்தி என்பது அந்த கடைக்கு, அந்த ஆகர்ஷ சக்தி என்பது கடைக்கு என்பது இருக்க வேண்டியது இருக்கும். உச்ச பகுதியில வந்து அந்த என்ட்ரன்ஸ் வைக்கக்கூடிய கடைகளுக்கு நல்ல கஸ்டமர் வருகை இருப்பதாக நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் என்ட்ரன்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்பதை பார்க்கணும், சரிங்களா? அதை பார்த்துட்டு இப்போ உள்ள வராங்கன்னா உள்ள வந்துட்ட பிறகு ஓனருடைய சிட்டிங் பொசிஷன் எந்த இடத்துல உட்கார்றாரு பார்க்கணும். கன்னி மூலையில உட்காரலாம், தெற்கு மத்தியத்துல, மேற்கு மத்தியத்துல, அக்னி மூலையில உட்காரலாம். இப்ப கிழக்கு பார்த்த கடைகளுக்கு இந்த இடத்துல உட்காந்துக்கலாம் தாராளமா. இந்த இடத்துல ஒரு டேபிள் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இந்த வடக்கு பார்த்த மாரி தாராளமா அமைத்துக் கொள்ளலாம் என்பது முதல் தரமான ஒரு அமைப்பு, சரிங்களா? இதை பார்த்தாச்சு. அடுத்து இப்போ ஒரு பேக்கரி ஷாப் இருக்குன்னா இந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு கடை இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பேக்கரி இருக்குன்னு வச்சுங்க, இங்கதான் டிஸ்பிளே இப்படி இருக்கணும், டிஸ்பிளே இங்க இருக்க வேண்டியது இருக்கும். எம்ப்ளாயிஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருப்பாங்க. வடக்கு பார்த்தோ இல்ல கிழக்கு பார்த்தோ வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள், கஸ்டமர் இங்க வந்து இருப்பாங்க. சரி, எப்படி அமைப்பு என்பது ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடையில வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், ஸ்டோர் பண்றோம், அந்த ஸ்டோர் ரூம் வந்து எங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த தென்மேற்குல ஏதாவது ஒரு ரூம் மாரி அமைச்சுக்கணும். தென்மேற்குல ஏதாவது ரூம் அமைச்சு அந்த பொருள் சேர்த்து வச்சீங்கன்னா பொருள் வந்து கெடாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல தெற்கு மத்தியம், தென்கிழக்கு, மேற்கு மத்தியத்திலையும் வந்து நம்ம வந்து பொருளை வாங்கி அந்த ரா மெட்டீரியல்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி நம்ம பண்ணிக்கலாம் நம்ம, சரிங்களா? இப்போ போதுமான வரையில இந்த வடகிழக்கு சுத்தபத்தமா வச்சிருக்க வேண்டியது இருக்கு. ஏதாவது அந்த இடத்துல நம்ம வைக்கணும்னா வேற ஏதாவது கடவுளுடைய புகைப்படங்கள் ஏதாவது விஷயங்கள் வைக்கிற மாதிரி இருந்தா இந்த இடத்துல வச்சுக்கலாம். வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் வச்சுக்கலாம், சரிங்களா? செவுத்துல ஏதாவது ரேக்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த தெற்கு பக்கம் ஃபுல்லா அடிச்சுக்கலாம், மேற்கு பக்கம் ஃபுல்லா அடிச்சுக்கலாம், வடக்கு மத்தியத்துல இருந்து வடமேற்கு ஃபுல்லா அடிச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். இந்த வடகிழக்கு பகுதியை மட்டும் நம்ம ஃப்ரீயா விட்டுட்டு நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இந்த விஷயங்கள் பண்ணணும். கடவுள் புகைப்படங்களை ஓனருக்கு பின்னாடி இந்த இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சுக்கலாம், சரிங்களா? இது ஒவ்வொரு இடத்துக்கும் சில விஷயங்கள் மீது வேறுபாடு என்பது இருக்க வேண்டியது இருக்கு. இப்படி நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். கடையில வந்து எல்லா பொருளும் உடனே உடனே வியாபாரம் ஆகணும்னா இப்ப ரா மெட்டீரியல் இங்க ஸ்டோர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனலா இப்ப பொருள்லாம் வந்து செஞ்சுட்டு ரெடி ஃபைனலா இருக்கக்கூடிய பொருள்களை வந்து வடமேற்கு பகுதியில் ஏதாவது ரூம்ல வச்சீங்கன்னா அந்த இடத்துல வைக்கக்கூடிய பொருள் உடனே உடனே காலி ஆயிடும் அந்த கடையில, சரிங்களா? இப்படி பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த கடையோட சென்டர் பாயிண்ட்ல, மிட் பாயிண்ட்ல பிரம்மஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஏதாவது வெயிட் இல்லாத போல ஏதாவது தூண் வருவது போல இருக்கக்கூடிய கடையில தேவை செய்யக்கூடாது, இல்ல வேற ஏதாவது இந்த டேபிள் அந்த இடத்துல போடக்கூடாது. இது போன்ற விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். வாஷ் பேசின வடக்கு மத்தியத்துல, இந்த கிழக்கு மத்தியத்துல இது போல இடங்களை வைத்துக் கொள்ளலாம். இல்ல கடைக்கு வெளியில நீங்க ஏதாவது டாய்லெட் பாத்ரூம் ஏதாவது விஷயங்கள் அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில, வடக்கு மத்தியத்துல, கிழக்கு மத்தியத்துல, தெற்கு மத்தியத்தில் என்பது அமைத்துக் கொள்ளலாம். தென்மேற்குல கூடாது, தென்கிழக்குல கூடாது, ஈசானிய பகுதியில கூடாது. இந்த விஷயங்களை கவனமா பார்க்க வேண்டியது இருக்கும். ஒரு கடைகளுக்கு என்ன விதமான கலர்ஸை பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து ஒரு முடிவுக்கு என்பது வர வேண்டியது இருக்கும். இது போல எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்த நம்ம வந்து முடிவு பண்ணும்போது நல்ல ஒரு வியாபாரம் கொழிக்கக்கூடிய, பணம் தரக்கூடிய ஒரு கடையாக நிச்சயமாக அந்த வாஸ்துபடி நம்ம அமைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க இல்லை டேரக்டாகவும் நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லை என்ன contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. நான் டேரக்டாகவும் ஒரு இடத்துக்கு வந்துட்டு இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனும் நான் வந்து பார்த்து கொடுத்துருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனா அந்த கடையோடைய ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ இல்லை ஏதோ ப்ளூ பிரிண்ட் ஏதோ வச்சிருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டு கன்சல்டேஷனை போய் ப்ராப்பராக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட கான்டாக்ட் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் சேனல் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்கள் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.